வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். சிம்மராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சூரியன் பதினாறாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வர்றார். அப்போ இவ்வளோ நாளாக ஒரு மாதமாக கடந்த ஒரு மாதமாக பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது என்னாகும்? சூரியன் தான் உங்கள் ஆன்மா. அவர் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் உங்களுடைய பெருமை, புகழ் இதெல்லாம் மறைக்கப்பட்டு இருக்கும், எல்லாம் மறக்கப்பட்டு இருக்கும். அது வெளிச்சத்திற்கு வரக்கூடிய நேரம் இதுதான். அப்போ இந்த மாதத்துடைய செகண்ட் ஆஃப் ரொம்ப நல்லா இருக்கு. பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்புறம் சுக்கிரன் பன்னெண்டு வர, சுக்கிரன் பதினொன்னில் இருப்பதும் சிறப்பு, பன்னெண்டில் இருப்பதும் சிறப்பு. அதனால் என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நண்பர்கள், பெரியவர்களுடைய ஆசைகள், சில சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே நடக்கும். ரொம்ப நல்ல காலம். இதில் பன்னெண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் வருவது இருபத்தி ஒன்றாம் தேதி. இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பாங்க. பதினோராம் வீட்டில் குரு இருப்பார். சூரியன் உங்கள் ராசியில் இருப்பார். அப்போ என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. சூரியன் ராசியில் இருக்கும்போது எப்படி சொல்லலாம்னா, மூஞ்சியில் லைட் அடிச்ச மாதிரி இருக்கும், ஒரு தேஜஸ்வியாக த தெரியும். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு புகழ், பெருமை எல்லாத்தையும் தருவார். பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபவிரயங்களை தருவார். அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி, உங்கள் நேச்சரே எப்படின்னா, நான் வழக்கமாக சாதாரணமாக சொல்லுவேன், சிம்ம ராசிக்காரர்கள் பெரும்பாலும் புகழுக்கு அடிமை. நீ கிரேட்டு, நீ நடந்த அழகு, நின்ன அழகு, சிரிச்ச அழகுன்னா போகிறோம், பாக்கெட்டில் இருக்கிற காசெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அது இந்த சூரியனுடைய ஒரு வீக்னஸ், புகழ், புகழுக்கு அடிமை. அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுற அந்த புகழும் உங்களுக்கு கிடைக்கும், கையில் பைசாவும் இருக்கும். எதிர்த்தாப்புல புகழ் பாடுறவன் அதிர்ஷ்டசாலி, அவருக்கு காசு கிடைக்கும். உங்கள் நிலையை உயர்த்தக்கூடிய காலம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய காலம். ஏன்னா அஷ்டமத்தில் சனி, நிறைய பிரச்சனைகள். ஆனால் இந்த நேரத்தில் என்னாகும், ஒரு எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். சில விஷயங்களை என்னால் தீர்க்க முடியல அப்படின்னு நினைக்கும் போது உங்கள் ஃப்ரெண்டு சொல்லுவான், ஆ நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத, உனக்கு என்ன இது முடியணும் அவ்வளோதானே, நான் முடிச்சு தரேன். முடிப்பான். வெற்றிகரமாக முடித்து தருவதற்கான சில உத்திகள், அதற்கான சில ஆட்கள். அந்த சொல்லுவாங்க, உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னு. உடுக்கைன்னா உடை, அந்த வேஷ்டி டக்குன்னு ஆகும்போது நம்ம கை வேகமாக போய் அப்படி கட்டும். அதுபோல் இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்றது திருவள்ளுவர் சொல்கிறது. அதுபோல் நட்புகள் வந்து சேரும். அதனால் நீங்கள் பாக்கியசாலிகள் ஆவீர்கள். மனதில் சந்தோஷம், நிறைவு இதெல்லாம் ஏற்படும்.
இந்த ஒரு காலகட்டம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சில்வர் ஸ்ட்ரீக்கும்பா, அதாவது என்னென்னா ஒளி கீற்று, அது வெளிப்படக்கூடிய காலமாக இருப்பதால் சிறப்பான காலமாக அமையும். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.